ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோயம்புத்தூர்ல இஸ்லாமிய பயங்கரவாதிகளால தொடர் குண்டுவெடிப்பு நடத்தப்பட்டது. அன்றைய பாஜக தலைவர் திரு அத்வானி அவர்களை குறி வச்சுதான் இந்த ஒரு பயங்கரவாத தாக்குதலை இந்த பயங்கரவாதிகள் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு கொடூர செயலை செஞ்சது அல் உம்மா அப்படின்ற ஒரு இயக்கம் தான். இன்னைக்கு டிசம்பர் பதினாறான இன்னைக்கு அந்த பயங்கரவாத இயக்கத்துடைய தலைவன் எஸ் ஏ பாஷா செத்துட்டான். இந்த விவகாரத்துல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்கு, அது குறித்து நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முழுசா சொல்லுவாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளி காலமானான். கோவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நிகழ்ந்த குண்டுவெடிப்பு தமிழகத்தையே உலுக்கியது. இந்த சம்பவத்தில் நாற்பத்தி ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர், இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதையடுத்து இந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக அல்உம்மா இயக்கத்தின் தலைவன் எஸ் ஏ பாஷா உள்ளிட்ட பதிமூன்று பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த எஸ் ஏ பாஷா உடல்நலக்குறைவால் இன்று காலமானான். அன்றைய பாஜக தலைவர் திரு அத்வானி அவர்களை குறி வச்சுதான் இந்த பயங்கரவாத இயக்கம் இந்த ஒரு தொடர் குண்டுவெடிப்பை நடத்தியிருந்தாங்க. அதுக்கான மாஸ்டர் பிளானை போட்டது இவர் தான், இந்த பாஷா தான். நல்ல வேளையாக அத்வானி அவர்களுக்கு ஒன்றும் ஆகல. ஆனா பல அப்பாவி மக்கள் இறந்து போனாங்க, பல அப்பாவி மக்களுடைய உடல் உறுப்புகள் சதஞ்சி போயிடுச்சு. இவ்வளவு கொடூரமான காரியத்தை செஞ்ச இந்த பயங்கரவாதியை ஏதோ இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ரேஞ்சுக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பேர் பயங்கரமா முட்டு கொடுத்து இவருடைய புகழ பாடி இவருடைய இறப்புக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. மற்றவர்கள் பண்ணா கூட பரவாயில்லங்க, ஆனா ஒரு அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகியும் இதே மாதிரியான காரியத்தை பண்ணியிருக்காரு. அது வேற யாரும் கிடையாதுங்க, விசிகால இருக்கிற வன்னியரசு. வன்னியரசு தான் இது மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சிருக்காரு. இந்த பாஷா ஏதோ பெரிய தியாகி மாதிரி இவருடைய இறப்புக்கு வீர வணக்கம் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி எல்லாம் செலுத்தி வச்சிருக்காரு. அவர் போட்ட பதிவை நான் உங்களுக்கு காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. இரங்கல். ஐயகோ, எங்கள் பாஷா பாய் மரணித்தாரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டார் அல்உம்மா தலைவர் எஸ் ஏ பாஷா அவர்கள். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பாஷா உள்ளிட்ட பதிமூன்று பேருக்கு ஆயுள் சிறை வழங்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை கொடுஞ்சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார். எண்பது வயதை கடந்த பாஷா அவர்கள் கடந்த ஓராண்டுக்கு மேலாக உடல் நலமின்றி சிறை விடுப்பில் வெளியே வந்து சிகிச்சை பெற்று வந்தார். இன்று மாலை ஆறு மணி அளவில் சிகிச்சையில் இருந்தவாறே மரணித்தார். இச்செய்தி பெரும் வேதனையையும் வலியையும் ஏற்படுத்துகிறது. கடந்த ஆண்டு சிறை விடுப்பில் வந்த ஐயா பாஷா அவர்களை அவரது கோவை இல்லத்தில் சந்தித்தோம். அத்தனை ஆரவாரத்துடன் வாஞ்சையுடன் ஆறத் தழுவி வரவேற்றார். சிறையிலிருந்த எந்த வலியையும் வெளிப்படுத்தவில்லை. மாறாக அந்த காலத்தில் நடந்த பல வீர தீர சம்பவங்களை நினைவுபடுத்தி பெருமையோடு பேசினார்.
அந்த காலத்தில் நடந்த பல வீர தீர சம்பவங்களை நினைவுபடுத்தி பெருமையோடு பேசினார். துணிச்சல் மிகுந்த போராட்டத்துக்கு சொந்தக்காரர். எது இந்த அப்பாவி மக்களை படுகொலை செஞ்சது உங்களுக்கு துணிச்சல் மிகுந்த போராட்டமா? உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமாவே இல்லையா வன்னியரசு அவர்களே? தான் சார்ந்த முஸ்லிம் மக்களின் உரிமைகளுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் உண்மையாக களமாடிய பெருந்தகை அவர். இரு நாட்களுக்கு முன் என்னோடு தொலைபேசியில் உரையாடினார். தம்பி வன்னியரசு, உங்களோடு பேச வேண்டும் போல இருந்தது. இப்போது போத்தனூர் மகள் வீட்டில் இருக்கிறேன், வந்து போங்க என்றார். பேசி ஓரிரு நாட்களுக்குள் மறைந்து போனார். நான் மட்டுமல்ல தலைவர் திருமாவளவனும் நான் மட்டுமல்ல தலைவர் திருமாவளவனும் முஸ்லிம்களுக்கு உண்மையான தலைவர் என எப்போதும் பெருமையோடு பேசுவார். அப்படி விடுதலை சிறுத்தைகளை நேசித்த ஐயா பாஷா அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பாஷா இருக்கார் இல்லையா, அவரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சிறையிலிருந்து வெளியே வந்தாரு, சிகிச்சைக்காக வெளியே வந்திருந்தாரு. அந்த நேரத்துல ஒரு சில பேர் அவரை போய் பார்த்திருந்தாங்க. அதுல ஒருத்தர் தான் நம்முடைய வன்னியரசு அவர்களும். அவரு அத மாதிரி பாஷாவை போய் பார்க்கும்பொழுது ஒரு வீடியோவும் எடுத்திருந்தாரு. அந்த வீடியோவையும் இந்த ட்வீட்ல அவர் ஆட் பண்ணிருப்பாரு. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு சைட்ல போடுறேன், இதையும் கொஞ்சம் அப்படியே பாருங்களேன். இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தின் தலைவரை நேர்ல போய் பார்த்து எப்படி குதூகலமா இருக்காரு பாருங்க. இத மாதிரி கேவலமான காரியத்தை இவர் முதல் முறை செய்யல, இதுக்கு முன்னாடியும் இவர் இத மாதிரி செஞ்சிருக்காரு. முன்னாள் மறைந்த பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி அவருடைய படுகொலைக்கு காரணமானவர்கள் இந்த மாதிரி சிறையிலிருந்து வெளியே வரும்பொழுதும் இவர் இப்படிதான் போய் பார்த்திருக்காரு, இப்படிதான் போய் பார்த்திருக்காரு, ஸ்வீட்லாம் வர கொடுத்திருக்காரு. இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ராஜீவ்காந்தி அவருடைய படுகொலைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலை ஆனாங்க இல்லையா, அவங்க யாருமே குற்றமற்றவர்கள் அப்படின்ற மாதிரி நீதிமன்றத்துல சொல்லி விடுதலை ஆகல. ஓகேங்களா? ரொம்ப வருஷமா அவங்க சிறையில இருக்காங்கன்னு சொல்லி தான் அவங்கள விடுதலை பண்ணாங்க. அவங்க எந்த ஒரு குற்றமும் செய்யலன்னு சொல்லிலாம் விடுதலை ஆகல. ஆனா வன்னியரசு மாதிரியான ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க நிரபராதிகள், இவங்களா நல்லவர்கள், இவங்கள ரொம்ப ரொம்ப நல்லவர்கள், உத்தம சீலர்கள், உலக உத்தமர்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போர்ட்ரேட் பண்ணி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாங்க. இது மாதிரியான பயங்கரவாதிகளுக்கு எப்படிதான் இவர் இப்படி முட்டு தராருன்னு தெரியல. ஏதோ சுதந்திர போராட்ட வீரர் ரேஞ்சுக்கு முட்டு தராரு. இந்த அல்லுமா இயக்கத்தை சேர்ந்த பாஷா இருக்கார் இல்லையா, அவரு தான் தலைவர். அவரு செஞ்ச அந்த கொடூர செயலால ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள், அப்பாவி மக்கள் உயிரிழந்து போனாங்க. பல பேரு உடல் உறுப்புகளை இழந்து போனாங்க. பிறக்கும் போது ஒழுங்கா பிறந்துட்டு நடுவுல இத மாதிரியான பயங்கரவாத தாக்குதல்கள்ல கை கால் இழந்தாங்கன்னா அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இத மாதிரி கொடும்பாவ செயலை செஞ்சவங்களை எப்படி இவரு வீர வணக்கம் செலுத்துறாரு, எப்படி இப்படி முட்டு தராருன்னு தான் தெரியல. இத மாதிரி மோசமான காரியங்களை செஞ்சு போட்டு வன்னியரசு அவர்கள் சனாதன தர்மத்தை குறித்து மோசமா பேசுவாரு, சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களை மோசமா பேசுவாரு. இதெல்லாம் நியாயங்களா? நீங்களே சொல்லுங்க, இதெல்லாம் நியாயமா? இது மாதிரி பயங்கரவாதிகளுக்கு முட்டுத்தர திரு வன்னியரசு அவர்களை என்ஐஏ விசாரிக்கணும், வன்னியரசு அவருடைய பின்புலத்தை ஆராயணும். இந்த இடத்துல தமிழகத்தின் முன்னாள் மறைந்த முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களை நம்ம கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். ஏன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க.
சில தவறுகள் நடந்திருக்காது.
ஒரு ஆறுதலான வார்த்தைகள் கூட, அறிக்கைகள் கூட கொஞ்சம் சமூகத்தை.
ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணுமே இல்லையே.
ஆமா ஆமா.
அதை போய் பார்க்க போற முஸ்லிம்ஸ முஸ்லிம்ஸ் பார்க்க போறாங்க, முக்கியமான ஆட்கள், திமுக முக்கியமான ஆட்கள், அந்த ஆட்கள் போய் பார்க்க போறாங்க. அந்த அந்த கொடுக்கக்கூடிய மனுவை வாங்கி ஏண்டா துளுக்க பசங்களா
ம்.
இதை சொல்லணும்னு சொல்லி மறுக்க சொல்லுங்க. போனவர்கள் இன்னும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் கோயம்புத்தூர்.
அதாவது இது வந்து காவல்துறை ஆ.
காவல்துறை அல்ல, கலைஞர் கருணாநிதி சொன்னார். பிப்ரவரி பதினாலு நடந்துடுச்சு.
ம்.
பிப்ரவரி பதினாலுல யார் காப்பாற்றப்படுகிறார்? அத்வானி வந்து காப்பாற்றப்பட்டு விட்டார். நல்ல வேளை அத்வானியை குறிவைத்து தாக்குதல் தான் அது.
ம்.
அந்த தாக்குதல்ல அத்வானி காப்பாற்றப்படுகிறார். அது போற போற இடங்கள்லாம் குண்டு வெடிக்கிறது.
ம். ம்.
இதுல வந்து எல்லாம் அதுல எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, குண்டு வச்சு முஸ்லீம்கள்.
இவங்கள மாதிரியான ஆட்களுடைய கோர முகத்தை தோலுரிச்சு காட்ட வேண்டிய நிர்பந்தம் நமக்கு எதுவுமே கிடையாது. நாம ஒன்றும் பெருசா அதுல போயிட்டு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணணுன்ற அவசியம்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்க பேசின இது மாதிரியான வீடியோஸ்கள், இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் பேசின விஷயங்கள், அவங்க போட்ட பதிவுகள், இதெல்லாம் பார்த்தாலே போதும், உங்களுக்கே தெளிவா புரிஞ்சிடும். இவர் என்ன இப்போ பேசினாரு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்க. வன்னியரசு அவர்கள் என்னெல்லாம் சொல்லி ட்வீட் போட்டாரு அப்படிங்கிறத நீங்களே பார்த்திருப்பீங்க. பாருங்க எப்படி எல்லாம் இருக்காங்க பாருங்க. வெளிப்படையாவே அவங்க என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படிங்கறத அவங்களே சொல்றாங்க பாருங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் முட்டு கொடுத்துட்டு இங்க நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் அடிக்கடி போராட்டம் நடத்துறதை நீங்க பார்த்திருப்பீங்க. எதனால அவங்க சிறைக்கு போனாங்க, என்ன கிரிமினல் ஆக்டிவிட்டி செஞ்சு அவங்க சிறைக்கு போனாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கேட்டு பாருங்களேன், உங்களுக்கே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும். இப்படி எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, அவங்கள போய் விடுதலை பண்ணணும்னு சொல்றீங்கன்னு சொல்லிட்டு நீங்களே அந்த கேள்வியை கேட்பீங்க. இந்த மாதிரி இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு பயங்கரவாத இயக்கத்தின் தலைவர் இறந்ததுக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய உத்தம ஊடகங்கள் எப்படிலாம் செய்தி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்களேன். அல்உம்மா இயக்க நிறுவனர் பாஷா உயிரிழப்பு, இது தந்தி. இப்போ புதிய தலைமுறை பாருங்க. கோவை குண்டுவெடிப்பு எஸ் ஏ பாஷா உயிரிழப்பு. கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் கைதாகி தண்டனை பெற்ற எஸ் ஏ பாஷா உயிரிழப்பு. உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்த அல்உம்மா தலைவர் பாஷா உயிரிழப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நடந்த குண்டுவெடிப்பில் கைதாகி சிறை சென்ற பாஷா கடந்த பிப்ரவரி பதினெட்டில் பிணையில் வெளிவந்தார். ஓகேங்களா? இப்போ தினமலர் போட்ட இந்த ஒரு பதிவை பாருங்க. குண்டு வெடிப்பு கைதி உயிரிழப்பு. கோவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நடந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் முக்கிய குற்றவாளியான பாஷா உடல் நலக்குறைவால் உயிரிழப்பு. கோவையில குண்டுவெடிப்பு நிகழ்த்தி பல அப்பாவி மக்களை கொன்ற பயங்கரவாதி செத்தொழிந்தான் அப்படிங்கிற மாதிரி டைட்டில போடாம இந்த ஊடகங்கள் பாருங்களேன், ஏதோ சுதந்திர போராட்ட வீரர் இறந்த மாதிரி எப்படிலாம் செய்தி போட்டிருக்காங்க பாருங்களேன். ஆனா நம்முடைய ரங்கராஜ் பாண்டியாருடைய சாணக்கியா இருக்கு இல்லையா, அதுல போட்ட நியூஸ் கார்டு உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த நியூஸ் கார்டை போடுறேன் பாருங்க. அல்உம்மா பாஷா உயிரிழப்பு. கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் முக்கிய குற்றவாளியான தடை செய்யப்பட்ட அல்உம்மா அமைப்பின் தலைவர் பாஷா தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. இந்த நியூஸ் கார்டுல சாணக்கியால போட்ட அந்த போட்டோ, அந்த போட்டோ தான் ஹைலைட்டு. பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுற ஒவ்வொரு பயங்கரவாதிகளுடைய முடிவுரை இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இளையராஜா விவகாரம் அமீர் கருத்து. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் அர்த்த மண்டபத்துக்குள் செல்ல முயன்ற இசையமைப்பாளர் இளையராஜா தடுத்து நிறுத்தப்பட்ட விவகாரம். சனாதனம் தலை விரித்தாடும் நாட்டில் சமத்துவம் எப்போது மலரும் என இயக்குனர் அமீர் சமூக வலைதளத்தில் பதிவு. நீ அந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடைய நெருங்கிய நண்பன் தானே, நீ எத்தனை முறை விசாரணைக்கு போயிருக்க? உனக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உனக்கும் ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இவன் இப்படிதாங்க தொடர்ந்து இவன் இது மாதிரிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். எல்லாத்தையுமே கருத்து சொல்றேன்னு சொல்லிட்டு என்னென்னத்தையோ பண்ணிட்டு இருக்கான். தமிழக ஊடகங்கள் இவன் யாருன்றத பெருசா ப்ரொஜெக்ட் பண்ணாம இவன் சொல்லக்கூடிய இதை மாதிரியான கருத்துக்கள், இந்த கருத்துக்களை பெருசுபடுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நியூஸ் கார்டா போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைக்கக்கூடிய விஷயத்த கூட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை நியூஸ் கார்டா போடுறாங்க. என்ன லட்சணத்துல தமிழக ஊடகங்கள் இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. கடைசியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் போட்ட ட்வீட் பாருங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை எதிர்கட்சிகளுடன் இணைந்து நாட்டு மக்களும் எதிர்த்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அதனை கண்டு கொள்ளாமல் எதேச்சதிகார போக்குடன் ஆளும் பாசிச பாஜக அரசு நாளை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளதை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். நாளை நாடாளுமன்றத்தில் அப்படின்னா இன்னைக்கு, ஓகேங்களா? இந்த இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கும் பொழுது பார்லிமெண்ட்ல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். பாஜகவின் இது போன்ற மக்கள் விரோத அராஜக போக்கினை நாட்டு மக்களுடன் இணைந்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நிச்சயம் முறியடிப்பார். எப்படி முறியடிப்பார்? உங்களுக்கு மேல் சபையிலும் மெஜாரிட்டி இல்ல, கீழ் சபையிலும் மெஜாரிட்டி இல்ல, உங்களுக்கு பெருசா மெஜாரிட்டியே இல்ல. அப்படி இருக்கும் பொழுது உங்களால என்ன பண்ண முடியும்? என்னத்தை தடுக்க முடியும்? ஒன்னும் பண்ண முடியாது. நீங்க வெளிநடப்பு செய்ய போறீங்க. சோ பார்லிமெண்ட்டுக்குள்ள யார் இருக்கிறாங்களோ அவங்கள வச்சு யார் மெஜாரிட்டியா எதுக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அந்த மசோதாவை ஈஸியா கொண்டு வந்துருவாங்க. ஸோ கீப் ட்ரீமிங், கனவு கண்டுட்டே இருங்க. ஸோ அவ்வளோதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.